அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வர நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் தொடங்கிவிட்டது. புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி இன்று சனிக்கிழமை. நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் 1ஆம் சனி, 2ஆம் சனி, 3ஆம் சனி, 4ஆம் சனி, 5ஆம் சனி சனிக்கிழமை நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். பொங்கல், தீபாவளி, ஆயுத பூஜை அன்று நாடகம் தேவைப்பட்டாலும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ துர்கா நாடக மன்றம் புதிதாக உதயமாகிறது. நாடகம் தேவைப்பட்டால் உடனே புக்கிங் செய்யுங்க. அதில் விட்லாபுரம் வெங்கடேஷ் ஐயா, பபுன் இருக்கிறார்கள். நாடகம் சிறப்பாக இருக்கும். உடனே புக்கிங் பண்ணுங்கள். ஸ்ரீ ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றமும் புதிதாக உதயமாகியுள்ளது. அதுவும் நாடகம் புதிய கம்பெனி இருக்கிறது. உடனே என்கிட்ட 2 கம்பெனி புது கம்பெனி இருக்குது. உடனே புக்கிங் செய்யுங்க. எல்லாமே இளைஞர் அணி சேர்ந்து நடிக்கிறாங்க. சூப்பராக இருக்கும் நாடகம். தேவைப்பட்டவங்க புரட்டாசி மாதம் உடனே சொல்லுங்கள். இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டாலும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நாடக மன்றம் நிறைய இருக்கிறது. புதிதாக எல்லாம் நிறைய கம்பெனி இருக்குது. இன்னும் 5 கம்பெனி ஓப்பன் புதுசாக இருக்குது. உடனே சொல்லுங்கள், புக்கிங் பண்ணிடலாம். இன்று நாடகம் புரட்டாசி மாதம் நாடகம் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 17/9/2024, 17/9/2024 புரட்டாசி 1 செவ்வாய்க்கிழமை. நாடகம் தேவைப்பட்டால் உடனே சொல்லுங்கள். இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். 7695961561 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. காவல் நிலையம் அருகில் மெயின் பஜாரிலே முரளி நாடக ஆபீஸ் உள்ளது. தெள்ளார் வரவும். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். புரட்டாசி 1 எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் கனியம்பாடி, கனியம்பாடி, கனியம்பாடி. நீங்கள் வர வேண்டிய வழி கண்ணமங்கலம், கண்ணமங்கலம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் கனியம்பாடி, கனியம்பாடி, வை கண்ணமங்கலம், கண்ணமங்கலம். சர்வசக்தி நாடக மன்றம். சர்வசக்தி நாடக மன்றம் நடைபெற இடம் கொள்ளார், வை திண்டிவனம் டு தேவனூர், தேவனூர். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் கொள்ளார், வை திண்டிவனம் டு தேவனூர், தேவனூர். உமாமகேஸ்வரி நாடக மன்றம். உமாமகேஸ்வரி நாடக மன்றம் பலாப்பட்டு, பலாப்பட்டு, வை தேவனூர் டு கூட்டேர்பட்டு, கூட்டேர்பட்டு. ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்றம் பலாப்பட்டு, வை தேவனூர் டு கூட்டேர்பட்டு. ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்றம் பலார்பட்டு, பலார்பட்டு, தேவனூர் டு கூட்டேர்பட்டு. சீதாராமன் மேடை நாடக மன்றம். சீதாராமன் மேடை நாடக மன்றம் வீரமடை, வீரமடை சீதாராமன் மேடை நாடக மன்றம், வீரமடை, வீரமடை, வை ஆயந்தூர் டு ஆற்காடு, ஆயந்தூர் டு ஆற்காடு. இது வந்து விழுப்புரம் சைடில் இருக்குது ஆற்காடு. அனைவரும் கண்டுகளிங்க. ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம், ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம் விருப்பாச்சிபுரம், விருப்பாச்சிபுரம் மாரியம்மன் கோவில் தெருவு, வை ஓட்டேரி, ஓட்டேரி. ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம் விருப்பாச்சிபுரம், விருப்பாச்சிபுரம் மாரியம்மன் கோவில் தெருவு, வை ஓட்டேரி, ஓட்டேரி. ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம், ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் விநாயகம்பட்டு, விநாயகம்பட்டு, வை திருக்கனூர், திருக்கனூர். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் விநாயகம்பட்டு, விநாயகம்பட்டு, வை திருக்கோயிலூர், கொலூர், திருக்கோயிலூர். இன்று நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் நிறைய நாடக மன்றம் இருக்கிறது. தேவைப்பட்டால் சொல்லுங்கள், முரளிக்கிட்ட புக்கிங் செய்யுங்க. எம் முரளி நாடக ஆஃபீஸ் தெள்ளார் உள்ளது. தேவைப்பட்டால் நாடகத்துக்கு புக்கிங் செய்யுங்க. இப்படிக்கு ரஜினி முருகன் டீ ஆவி பறக்க சூடா. இன்று சர்வசதிக்கும் உமாமகேஸ்வரி நாடக மன்றமும் ரஜினி முருகன் டீ சூடா ஆவி பறக்க சப்ளை ஆகும். நன்றி, மிக்க மகிழ்ச்சி. நாளை சந்திப்போம் புதன்கிழமை. பாய். என் ரசிகர்களுக்கு அனைவருக்கும் பாய். நன்றி. எதனா தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும்.